இனியவர்களே, உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் அதிர்ச்சியில் ஆளும் தரப்பு. தேமுதிக வழக்க மேலும் ஏ வேலு மற்றும் சேகர் பாபு இப்படிங்கிறதா இப்போது நமக்கு வந்து கொண்டிருக்கும் செய்திகள். நண்பர்களே, யாருமே எதிர்பார்க்கல. அது ஒரு மிகப்பெரிய வந்து பொருளாதார செலவு பண்ணல, ஆளுங்கட்சி பவர்ஸ் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான அதிகாரத்திலும் இல்லை. அப்படி இருக்கும்போது நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், அன்றைக்கு கூடியிருந்த கூட்டங்கள் பெரும்பகுதி எல்லாம் விசிலடிச்சாங்க கூட்டம் இல்லை, எல்லாம் நாற்பது வயசு ஐம்பது வயசுக்கு மேல முதிர்ந்த Vijayakanth ஓட ரசிகர்கள் கிட்டத்தட்ட பதினாறு லட்சத்திற்கு மேல் கூடியிருக்கின்றார்கள். அத்தனை பேரும் உணர்வுபூர்வமாக விசுவாசபூர்வமாக உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்டும் அங்கிருந்து எங்கள்கிட்ட கொடுத்த நண்பர்கள் நன்றாக புரிந்து கொள்ளும் நண்பர்களே, அதில் கலந்து கொண்ட ஒவ்வொருவர்களுக்கும் குடும்பம் இருக்கின்றது. ஒவ்வொரு பதினாறு லட்சம் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு அறுபது லட்சத்துக்கு சமமான ஒரு சூழ்நிலையில் தான் ஒவ்வொருவருக்கும் நாலு பேர் அஞ்சு பேர் அப்படிங்கிற மாதிரி அவர்களுக்கு மகன்கள், குடும்பம், மனைவி, குட்டி, குழந்தை குட்டி அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஓட்டு இல்லாதவர்களே வந்து கூட்டத்தை காமிக்கிட்டு இருக்க சுமையில இவ்வளோ பெரிய கூட்டம், இவ்வளோ பெரிய புரட்சி, இவ்வளோ பெரிய எழுச்சி ஒரு பிளான் பண்ணி ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட இல்லாமல் ஒரு பதினாறு பதினேழு லட்சத்தை கூட்டி இவ்வளோ பெரிய மாஸ் காட்டி இருக்கின்றார்கள். Vijayakanth உங்கிற ஆளுமை இல்லை. பத்து வருஷத்துல எந்த விதமான பெரிய வந்து ஒரு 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 இதுக்கும் இல்லை, பெரிய இழப்பு. இதெல்லாம் தாண்டி ஒரு பெண்ணாக நின்று, இரும்பு பெண்மணியாக நின்று கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது லட்சம் பேரை கூட்டி காமிச்சிருக்கிறார் என்பது வந்து மிகப்பெரிய புரட்சி. உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்டு கண்டிப்பாக ஒரு இரட்டை இரட்டை இலக்கு என்னும் ஒரு ராஜ ராஜ்யசபா சீட்டும் கொடுத்தால், அதாவது இப்ப சேதாரங்களாக சில பூதாரங்களாக இருக்கக்கூடிய விஷயங்களை சரி செய்யலாம். ஆகவே தேமுதிகவை கூட்டணிக்குள் கொண்டு வருவதுதான் திமுகவுக்கும் ஆளுந்தரப்புக்கும் நல்லது என்பது உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்டாக இருக்கின்றது நண்பர்களே. இதுதான் நம்மளுடைய லேட்டஸ்ட் செய்தி. கிட்டத்தட்ட அன்னியார் அவர்களும் இந்த வகையில் ஒரு முடிவு எடுத்திருக்கிறார்கள். அதில் அவர்கள் அறிவிக்கும் அறிவிக்கும் வரை நம் வாயால் அதை சொல்லக்கூடாது என்பதற்காக நாமும் நாகரிகம் கருதி அவர் எந்த கூட்டணிக்கு போக போகிறார் என்பதை சொல்லவில்லை. இந்த கூட்டணி இருந்தால் நன்றாக இருக்கும். பெரும்பகுதி நம்முடைய பெரும் விசுவாசிகள், கேப்டனுடைய பெரும் விசுவாசிகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய சேனல்ஸை பார்த்துட்டு தான் அவங்க எல்லோரும் கமெண்ட்ஸ்லையும் நமக்கு கொடுக்கக்கூடிய செய்திகளும் தேமுதிக கூட்டணி, தேமுதிக DMK கூட்டணி அமைப்பதுதான் இயற்கையான கூட்டணி. ஆனால் கேப்டன் மறைந்த போது அவர்கள் அந்த அவருக்கு செய்த மரியாதை, மற்றபடி கேப்டனுக்கும் அவர்களுக்கும் உள்ள நட்பு, கேப்டனுக்கு வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் பழமையை மறந்து புது ரத்தத்தை பாய்ச்சும் போது, புது கூட்டணி அமையும் போது, ஏன்னா எடப்பாடி செய்த துரோகங்கள்லாம் மன்னித்து திமு திமுகவோடு தேமுதிக கூட்டணி வைக்கும்போது ஒரு மகத்தான வெற்றியாகவும் ஒரு இரட்டை இலக்கு எம்எல்ஏவும் ஒரு ராஜப ராஜ்யசபா எம்பியும் போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும் என்பதுதான் உண்மை அப்படிங்கிறதான் வந்திருக்க செய்தி நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழ்வுடன் வாழி நலம் வாழிய பல்லாண்டு.